இன்னைக்கு காலையில நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பரபரப்பான பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவர் வந்து பிரஸ் மீட்னு சொல்றத விட இது நம்மளுக்கான எச்சரிக்கையாக தான் கொடுத்திருக்காரு. அதாவது மூணாவது, ஐந்தாவது, எட்டாவது வகுப்பு மாணவர்களுக்கு தேர்ச்சி பெற மதிப்பெண் இல்லைன்னா அவங்கள வந்து ஃபெயில் பண்ணணும் அப்படின்ற ஒரு சர்க்குலர் இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சுத்திட்டு இருக்கு. அதுக்கான ஒப்புதல் கையெழுத்து பெற்றவங்க கேட்டுட்டு இருக்காங்க. டிராப் அவுட் அதிகமானா பிள்ளைங்களோட எதிர்காலம் என்னவாகும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். அதாவது இன்னைக்கு நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு பரபரப்பான ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ்சியில ஒரு கடிதம் வந்து கையெழுத்து வாங்கப்படுது பெற்றோர்கள் கிட்ட அப்படின்னு, அந்த கடிதத்துக்கு பெற்றோர்கள் ஒப்புதல் கொடுக்காதீங்க, அது உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையே பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான நியூஸ் சொல்றாரு. அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்று, ஐந்து, எட்டு இந்த வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ஒருவேளை அந்த தேர்ச்சி மதிப்பெண் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தேர்ச்சி மதிப்பெண்ணுக்கு கீழே அவங்க மதிப்பெண் எடுக்கும் பட்சத்தில் அவங்க மறுபடியும் ஒரு வருடம் ஐந்தாவோ இல்லை மூன்றாவதோ இல்லை எட்டாவதோ மறுபடியும் ஒரு வருடம் க படித்தே ஆகணும் அப்படின்னு கிட்டத்தட்ட நம்மளை முப்பது வருஷத்துக்கு பின்னோக்கி இழுத்து கொண்டு போகுது இந்த ஒன்றிய அரசுடைய திட்டமாக இருக்குது. அதுக்கான ஒப்புதல் வேலைகளை இந்த சிபிஎஸ்சி பள்ளிகள் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னும், இதுக்கு பெற்றோர்கள் கட்டாயமாக ஒத்துக்காதீங்க, அதுக்கான எதிர்ப்பையாவது குறைஞ்சபட்சம் தெரிவிங்க, ஏன்னா இது உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலம், இது ஏதோ திமுக கட்சி அவங்களுடைய அரசியலுக்காக பண்றதா நினைக்காதீங்க அப்படின்னு அவங்க இப்போ என்னென்ன கட்சிகள் இருக்கோ அந்த கட்சிகள் பேர் எல்லாத்தையுமே சொல்லி, அதாவது அதிமுக, அமமுக, திமுக, பாஜக, பாமக, தவெக இப்படி இருக்கிற எல்லா கட்சி பேரையும் சொல்லி எல்லா பிள்ளைகளுக்கான குரலாக தான் நாங்கள் ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மாணவர்களுடைய நலனுக்காக நாங்கள் பேசுகிறோம். இது ஏதோ திமுக அரசியல் பண்ணுதுன்னு நினச்சிட்டு யாரும் சைலண்டாக இருக்காதீங்க. இப்படி மூணாவது படிக்கிற குழந்தைக்கு கொண்டு போய் நீ ஃபெயிலு, இனிமே நீ இந்த கிளாஸ்ல தான் இன்னும் ஒரு வருஷம் உட்காந்து படிக்கணும்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு ஃபெயில்னா என்னன்னு தெரியுமா, மார்க்னா என்ன தெரியுமா, நம்ம ஏன் ஃபெயில் ஆனோன்றதாவது அந்த குழந்தைக்கு தெரியுமா அப்படின்ற குழப்பத்தில் அந்த குழந்தை மேலும் மேலும் படிக்கணும்னு நினைக்குமா, மேலே மேலே ஸ்கூலுக்கு போகணும்னு நினைக்குமா, இல்லை நான் ஸ்கூலுக்கு போகல, என்னை ரொம்ப அதிகமாக படிக்க போ படிக்க சொல்லி ப்ரெஷர் போடுறாங்க, எனக்கு வந்து ஃபெயில் போட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேறு கிளாஸ் போயிட்டாங்க, அதனால நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்குமா? இது பெற்றவர்களுக்கும் மாணவர்களுக்கும் மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வேலையில தான் ஒன்றிய அரசு இறங்கியிருக்கு அப்படின்னு ஒரு பரபரப்பான ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனையில தமிழக அரசுடைய பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன்னு ஆரம்பத்துல இருந்தே, அதாவது அது டிராஃப்ட் வடிவத்தில் இருந்தது பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல, அப்பத்துலேருந்து இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்காம இருந்ததுக்கு காரணமே இந்த மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவதுல நாங்கள் பப்ளிக் எக்ஸாம் வச்சு அதில் ஃபெயில் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இக்கட்டான ட்விஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்து தான் அவர் ஏற்றுக்க மாட்டேன்னு அன்னைக்கே சொன்னார். அது இன்னைக்கு வேற விதமாக ஆல்மோஸ்ட் புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விதமாக தான் இன்னைக்கு சிபிஎஸ்சி வந்து இந்த வேலையில் இறங்கியிருக்கு அப்படின்னு அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அதாவது ஒரு சட்டம் இருக்குது, இந்த சட்டப்படி, அதாவது கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படின்றது சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சட்டப்படி ஆல் பாஸ், அதாவது எட்டாம் வகுப்பு வரை யாரையுமே ஃபெயில் பண்ணாமல் எட்டாம் வகுப்பு வரை பாஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இங்கே நடைமுறையில் இருக்குது. ஆனால் இந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய கல்விக் கொள்கை திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபது கொண்டு வராங்க பார்த்தீங்களா, இதில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் ஆல் பாஸ் போடக்கூடாது, மூன்று ஐந்து எட்டு ஆகிய வகுப்புகளில் படிக்கிறவங்க தேர்ச்சி மதிப்பெண் கீழே எடுக்கும்போது அவங்கள நீங்கள் ஃபெயில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி இந்த பழைய கட்டாய கல்வியை வந்து சட்டத்தை இவங்க வந்து விதிகளை சட்ட திருத்தம், அதாவது சில திருத்தங்களை கொண்டு வந்து இந்த மாதிரியான நடைமுறைகளை அவங்க வந்து உள்ள வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ச் பதினைந்து இந்த சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு இது குறித்து சர்க்குலர் வந்து அனுப்பப்படுது. இந்த சர்க்குலர் அனுப்பிச்சோடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வேறு வழி இல்லை, இது இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணுன்றதுனால அவங்களும் பெற்றோர்களை கூப்பிட்டு, ஒருவேளை உங்கள் குழந்தை அஞ்சாவதுல மதிப்பெண் கம்மியாக எடுக்கும் பட்சத்தில் அவங்கள நாங்கள் ஃபெயில்னு டிக்ளேர் பண்ணுவோம், அதை நீங்கள் ஒப்புக்கொள்ளணும் அப்படின்னு பெற்றோர்கள்கிட்டயே வந்து ஒப்புதல் கடிதம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க, கையெழுத்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. பாஜகவுக்கு கையெழுத்து வாங்குறது ஒன்றும் பெரிய புதிய க இது இல்லை இல்லையா, ஏன்னா பிஸ்கெட் கொடுத்து புதிய கல்விக் கொள்கைக்கு கையெழுத்து வாங்கின குரூப் தானே இவங்க. அது மாதிரி இப்போ இப்படி ஒரு வேலை நடக்குது, நீங்கள் எல்லாம் முழிச்சிக்க வேண்டிய நேரம். குறைஞ்சபட்சம் அந்த அந்த பள்ளிகளில் போய் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை இதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஒரு நடுத்தர குடும்பத்திலேருந்து ஒரு மாணவன் போகிறாங்கன்னு வைக்கல, இப்போ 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 என்ன எடுத்துக்கோங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேனே, என்ன எடுத்துக்கோங்க, என்னோட குடும்பத்தில் நான் தான் வந்து முதல் பட்டதாரியாக இருக்கேன். இப்போ நான் முதல் பட்டதாரி ஆன பிறகு முதல் பட்டதாரி ஆகிறதுக்கே இத்தனை வருஷம் கடந்து வர வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன், என் பையன் வந்து ஒரு டாக்டரோ இல்லை இன்ஜினியரிங்கோ ஏதோ ஒன்று படிக்கணும்னு ஆசைப்படுவேன். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஒன்றிய அரசு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்கு, நீட் மாதிரி நுழைவுத் தேர்வு, ஜேஇ மாதிரி நுழைவுத் தேர்வு, ஏன் இன்னும் சில வருடங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கே நுழைவுத் தேர்வு கண்டு கொண்டு வர போகிறதாக தகவல்கள் வருது. ஸோ இந்த இந்த நுழைவுத் தேர்வெல்லாம் தாண்டி என் மகனோ இல்லை மகனோ வந்து போகணும்னா அவங்க சிபிஎஸ்சியில் போய் படிக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரியே ஒரு கருத்து வருது. ஏன்னா இந்த நுழைவுத் தேர்வுகள்லாம் எது அடிப்படையில் வருது, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தோடைய அடிப்படையில் தான் இந்த நுழைவுத் தேர்வுகள் வருது. அப்படி இருக்கும்போது நான் என்ன நினைப்பேன், நானே கஷ்டப்பட்டு இப்போதான் ஒரு பட்டதாரி ஆயிருக்கேன், இனி என் பையன் வந்து ஒரு டாக்டர் ஆகணும் ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா இது வழியில் படித்தாதான், இந்த சிபிஎஸ்சி வழியில் படித்தாதான் அவன் ஆக முடியும் அப்படின்னு எனக்கு வர, அதாவது இந்த பெற்றோர்களுக்கு வர வருமானத்தில் பெரும் பங்கு கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, சிபிஎஸ்சி கல்வி கல்வியில் கட்டணமாக கட்டுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு நடைமுறை மூணாவது அஞ்சாவது எட்டாவது ஃபெயிலுன்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த மாணவர்களோட மனநிலை என்னவா இருக்கும், அந்த பெற்றோர்களோட மனநிலை என்னவா இருக்கும். இப்போ இவங்க சொல்கிறாங்க, இல்லை இதுக்காக நாங்கள் வந்து ஸ்பெஷல் டியூஷன்ஸ் போடுவோம், அந்த ஸ்பெஷல் டியூஷன்ஸ்க்கு போய் படிக்கும்போது இவங்க வந்து தேர்ச்சி பெற்று கட்டாயமாக அடுத்தடுத்த இது போடுவாங்க அது மட்டும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஃபெயிலுனா நாங்கள் உடனே ஃபெயிலுன்னு பண்ண மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை மூணாவது படிக்கிற குழந்தை ஃபெயில் ஆகிடுமா, ஃபெயில் ஆகிட்ட உடனே அவங்க வந்து இந்த ரெண்டு மாதம் கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு மாதம் கேப்பில் அந்த லீவெல்லாம் என்ஜாய் பண்ணாமல் அந்த குழந்தை அந்த எக்ஸாமுக்கு அப்புறம் வர லீவில் உட்காந்து மாங்கு மாங்குன்னு ரெண்டு மாதம் உட்காந்து படித்து அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா டியூஷனில் படித்து மறுபடியும் ஒரு எக்ஸாம் எழுதி அந்த மறுபடியும் எழுதுகிற எக்ஸாமில் ஃபெயில் ஆகிற பட்சத்தில் அவங்க நாங்கள் மூணாவது அதே இதில் போடுவோம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த மூணாவது படிக்கிற குழந்தைக்கு நாசமாக போகும் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. என்னோட கேள்வி என்னவா இருக்குன்னா, ஒரு வருஷமாக நீங்கள் சொல்லி கொடுத்து ஒரு வருஷமாக நீங்கள் பாடம் எடுத்து பாஸ் ஆகாத குழந்தை இந்த ரெண்டு மாதம் டியூஷனில் பாஸ் ஆகிடும் அப்படின்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? அப்போ நீங்கள் இந்த ஒரு வருஷமாக நடத்தாத இந்த ரெண்டு மாதத்தில் என்ன நடத்த போறீங்க அப்படின்ற கேள்வி வருது. ரெண்டாவது, இந்த மூணாவது படிக்கிற குழந்தை எப்படி அந்த ரெண்டு மாதம் ஸ்கூல் ரெண்டு மாதம் லீவில் எல்லா குழந்தைங்களும் ஆடி ஓடி பாடி விளையாடிட்டு இருக்கும்போது தான் மட்டும் உட்காந்து ஃபெயிலான ஒரு சப்ஜெக்டுக்காக படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த குழந்தையோட மனநிலை என்னவா இருக்கும்? ரெண்டாவது, வேற வேற எதுலேயுமே அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஒரு ஸ்கூலோடைய இடத்துல இருந்து நினச்சி பாருங்க. இப்போ இந்த ஸ்கூலுக்கு ஒரு சொல்லிடுறாங்க, சர்க்குலர் வந்துருச்சு, நீங்கள் இனிமேல் இதில் இதை ஃபாலோ பண்ணணும், மூணாவது அஞ்சாவது எட்டாவது வந்து நீங்கள் கண்டிப்பாக அது மார்க் கம்மியானா ஃபெயில் பண்ணோன்னா அவங்க ஸ்கூல் எதை நோக்கி ஓடுவாங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு காட்டுறதை நோக்கி தான் ஓடுவாங்க. இதில் இவங்க என்ன பண்ணுவாங்க, படிங்க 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 படிங்கன்னு படிக்க வச்சுட்டே இருப்பாங்க. வெறும் புக்கை படிக்கிறது, எழுதுறது, பாஸு ஃபெயிலு எக்ஸாமு புக்கு, இப்படி என்ன இந்த மாணவர்களோட வாழ்க்கை ஓடிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், இந்த அறிவியல் சார்ந்து சிந்திக்கிற எந்த இதுவுமே இல்லாமல் வெறும் புத்தக புழுவாக மட்டுமே மாணவர்கள் உருவெடுப்பார்களே தவிர்த்து அவர்கள் அறிவியல் சார்ந்தோ தன்னிச்சையாகவோ ஏதோ சிந்திக்கிற செயல்திறனே இல்லாமல் போகிற நிலைமைக்கு தான் இந்த வழி இந்த திட்டம் வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரியான இதை வருது. மேலே மேலே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ப்ரெஷரை தான் ஏற்றும். ஒரு மூணாவது அஞ்சாவது எட்டாவதுலேயே இவங்க இந்த ப்ரெஷரெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. மூணாவது அஞ்சாவது எட்டாவது மறுபடியும் பத்து பதினொன்று பன்னெண்டு பப்ளிக் எக்ஸாம், அதுக்கப்புறம் நீட்டு ஜேஇ மாதிரி என்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் டாக்டர் படிக்கிறதுனா அதுக்கு அஞ்சு வருஷம் படிக்கணும், அதுக்கப்புறம் அதை ட்ரைனிங் பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்க டாக்டர் ஆகணும். அப்போது இந்த இத்தனை வருஷம் இவங்க ட்ராவல் பண்ணி இவங்க படிக்கணுன்ற எண்ணம் முதல்ல வருமா அந்த மாணவர்களுக்கு? இது எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா இவங்க ட்ராப் அவுட் ஆகி கிட்டத்தட்ட சைல்டு லேபராக உருவெடுக்கிற வேலை தான் இவங்க வந்து செய்வாங்க. இப்போ இது சொல்ல இது என்ன புதுசாக, நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வந்து இப்படி தான் வருஷம் வருஷம் ஃபெயில் பண்ணுவாங்க எங்களை. இப்போ ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரையும் அப்படி தான், பாஸ்னா பாஸு ஃபெயில்னா ஃபெயில் அப்படின்னு. இப்போ தான் இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப தெளிவாக ஒன்று க க இது பண்ணிக்கணும். அதாவது அப்போல்லாம் என்ன ஆகும்னா, ஒரு வேளை ஃபெயில் ஆகிட்டா பெண்ணாக இருந்தால் வீட்லேயே போட்டு வீட்டு வேலைகளை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஃபெயில் ஆகுது, இது எங்கேருந்து இது அடுத்தடுத்து படிக்க போகுது அப்படின்ட்டு உடனே ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட் மூடுக்கு போய் அந்த குழந்தை இதுக்கு மேலே இதை படிக்கிறது எதுக்கு வெட்டியில் படிக்க வைக்கிறது அப்படின்னு பெண் குழந்தையாக இருந்தால் அதுக்கு வீட்டு வேலைக்கு பழகி வச்சு அது குறிப்பிட்ட வயசு வந்தோடனே அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கல்வின்ற வாசனையே அந்த பெண்ணோட வாழ்க்கையில் இல்லாமலே போயிடும். ஆணாக இருந்தால் ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்று வைக்கிறது, இப்போ வந்து மெக்கானிக் ஷாப்போ இல்லை வேற ஏதாவது மளிகை கடையில் கொண்டு போய் சேர்க்குறதோ, எலக்ட்ரானிக் வேலைகளை கற்றுக்கிறதோ அப்படின்னு அந்த மாதிரி தொழிலை கொண்டு போய் விட்டு அவங்கள வந்து அந்த தொழிலில் வளர்ந்து வளர்ந்துவாங்க. குழந்தை தொழிலாளர்கள் வரக்கூடாது, சின்ன வயசுலேயே பெண்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படி எட்டாவது வரையும் கம்பல்சரியாக ப பாஸ் போட்டோன்னா அந்த எட்டு வருஷத்துல இந்த குழந்தைங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்து இதுக்கு மேலே படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அஞ்சாவதுல ஒரு வருஷம் ஒரு பையன் வந்து சுமாராக படிச்சிருப்பான், ஆனால் பத்தாவது பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பான். அப்போ இந்த டியூரேஷன் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ள அவனு அவனுடைய அவன் அவனை தன்னைத்தானே வளர்ந்து வ வளர்த்து எடுத்துக்கிற அந்த டைம் லிமிட் இருக்குது பார்த்தீங்களா, அவனுக்கு அது ரொம்ப நெசசரியாக இருக்குது. ஆனால் இப்படி தொடர்ந்து நீ ஃபெயிலு நீ ஃபெயிலு ஃபெயிலு டீக்ரேட் பண்ணும்போது அவன் பாஸ் ஆகணுன்ற எண்ணம் கூட வராது. அப்படியே மீறி வந்தால் கூட அவனுக்கு என்ன தோணுன்னா ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும், நல்ல மார்க் எடுக்கணுன்ற எண்ணம்லாம் வராது. ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மனநிலைக்கு தான் அவன் போயிடுவான். இப்போ பெற்றவங்க நிலைமையை நினச்சி பாருங்க. இவங்க சொல்கிறாங்க டியூஷன்ஸ்லாம் போய் படித்தா அது வந்துடும் அப்படின்னு. இப்போ எங்கள் ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கவங்களுடைய வருமானத்தில் பெரும்பங்கு எங்கே போகும்? இந்த மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூலில் கல்வி கட்டணங்களாக தான் போகும். பெருசாக ஒ ஒரு சேமிப்பும் இருக்காது. அவங்களுக்கு வேன் ஃபீஸு, புக் ஃபீஸு, அந்த ஃபீஸு, இந்த ஃபீஸு, ஸ்போர்ட்ஸ் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸுன்னு இவ்வளோ வாங்குவாங்க. இதுக்கும் மேலே டியூஷன் ஃபீஸ், அதாவது வெளியே தனியார் இடத்துல போய் இவங்க டியூஷன் ஃபீஸ் ஆட் ஆகணும்னா அந்த பெற்றோர்களுடைய நிதி சுமையை நினச்சி பாருங்க, அதுவும் ஒரு ஆட் ஆன் பேர்டன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் தொடர்ந்து பயந்துட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம கையில் இருக்க காசெல்லாம் போட்டு நம்ம பையனை படிக்க வைக்கிறோம், இந்த பையன் எப்படி படிக்க போகுது அப்படின்றது. இதில் இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இது நடைமுறைக்கு வந்தால் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ராப் அவுட் வந்து அதிகமாக தான் இருக்கும். அப்போது அந்த பிள்ளைகளோட எதிர்காலமே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். இதை தயவு செய்து இதை பண்ணாதீங்க. பெற்றோர்கள் குறைந்தது உங்கள் எதிர்ப்பையாவது தெரிவிங்க, அந்த லெட்டரில் நீங்கள் கையெழுத்து போடாதீங்க, ஒப்புக்கொள்ளாதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை வந்து ஏதோ அவர் போகிற போக்கில் வந்து அடிச்சு விட்டு போல. நம்ம சில டேட்டாக்களை எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சக்ஸஸ் மாடல் சக்ஸஸ் மாடல் நார்த்தில் நாங்கள் புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்து அங்கே இருக்க பசங்களாம் ரொம்ப தலமாக படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அங்கே ட்ராப் அவுட்டோட எண்ணிக்கை எவ்வளவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவே இருக்குது. School drop out rate in India, இந்த பத்தாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க பார்த்தீங்களா, ஹை ஸ்கூல் போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த பசங்களுடைய ஸ்கூல் ட்ராப் அவுட் ரேட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிறாங்களா இந்த மாதிரி மூணாவது அஞ்சாவது எட்டாவதுலாம் நாங்கள் வடிகட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் எவ்வளோவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய பிரதேசத்தில் முப்பது புள்ளி ஏழு சதவீதமாக இருக்குது, குஜராத்தில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்குது, அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் பதினெட்டு சதவீதமாக இருக்குது, பீகாரில் பத்தொம்போது ச சதவீதமாக இருக்குது, ஜார்க்கண்டில் இருபது சதவீதமாக இருக்குது. ஸோ இப்படி அவங்க அந்த நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது, ட்ராப் அவுட்ஸோடைய எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்குது. இதே சவுத்தில் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் வெறும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக தான் இந்த ட்ராப் அவுட் ஸ்கூல் ட்ராப் அவுட்டோடைய எண்ணிக்கை இருக்குது. இதுக்கு காரணம் என்ன?
இவங்க கொண்டு வந்த இந்த கட்டாய கல்வி திட்டம் தான் தமிழ்நாட்டில் இந்த கட்டாய கல்வி திட்டம், அதாவது ஆல் பாஸ் போடணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக கொண்டு வந்ததுனால தான் பிள்ளைகள் தொடர்ந்து படிக்கிறாங்க. அந்த தொடர்ந்து படிக்கிறதுனால தான் ட்ராப் அவுட் கம்மியாக இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சு ஹையர் எஜுகேஷனுக்காக கல்லூரியை நோக்கி போகிறாங்க. கல்லூரியிலையும் நல்லா படித்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹையர் அஃபீஷியராக போய் உட்காடுறாங்க. எல்லா கம்பெனிகள்லையும் ஹையர் அஃபீஷியராக போய் உட்காடுறாங்க. ஸோ இப்போது இதுக்கும் ஒரு டேட்டா வந்து இருக்குது. அதாவது இவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு. அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் போகிறவங்களோட ரேஷியோ என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா அளவிலே இந்த புதிய கல்விக் கொள்கையோட திட்டமே என்ன அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதோடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள்ள இந்த ஹையர் எஜுகேஷனில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத விழுக்காடு நம்ம வந்து கொண்டு வந்து நிறுத்திடணும் அப்படின்றத அவங்களுடைய கொள்கையாகவே வச்சுருக்காங்க. அதாவது இங்கே தமிழ்நாட்டில் இந்த ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா, இது தமிழ்நாட்டில் இப்போ எத்தனை சதவீதமாக இருக்குன்னா நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இருக்குது. அதாவது இவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள்ளே நாங்கள் ஐம்பது சதவீதத்தை ரீச் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இப்போவே நாங்கள் நாற்பத்தி ஏழு, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பதையே தொட போகிறோம். நீங்கள் இனிமே தான் போகணுன்றீங்க, நாங்கள் ஆல்ரெடி தொட்டுட்டு இருக்கோம். எங்கள் கூட எங்கள் கிட்ட வந்து உங்களோட ஃபெயிலியர் மாடலை கம்பேர் பண்ணி நாங்கள் சக்ஸஸ்ஃபுல் மாடல் சொல்கிறது எவ்வளோ பெரிய வடிகட்டின முட்டாள்தனமாக இருக்கும் அப்படின்றது இதை படித்து பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியுது. ஏன் இவங்க இவ்வளோ நோ இவ்வளோ தூரம் நம்மளை பின்னோக்கி இழுக்கிறதுக்கான வேலையிலே இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு சில விஷயம் நம்மளுக்கு புரிய வருது. இப்போது நான் வந்து சொன்னேன்னு பார்த்தீங்களா, இந்த இது வந்து இந்த மாதிரி ஹையர் எஜுகேஷன் ஸ்கூல் முடிச்சுட்டு போகிறவங்க தமிழ்நாட்டில் இவ்வளோ நிலமையில இருக்காங்க, மற்ற மாநிலத்தில் அதாவது பாஜக ஆள்ற மாநிலத்தில் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில், அதாவது இவங்க தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஆண்டுட்டு வர மாநிலங்கள் குஜராத்தில் இருபத்தி நாலு சதவீதம், இதே மத்திய பிரதேசில் இருபத்தெட்டு சதவீதம், உத்தரப்பிரதேசில் இருபத்தி நாலு சதவீதம், ராஜஸ்தானில் இருபத்தெட்டு சதவீதம். இந்த மாநிலம்லாம் இவங்க கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேலே ஆட்சி செஞ்சுட்டு இருக்க மாநிலம். இந்த மாநிலத்தில் இவங்களால கொண்டு வரக்கூடிய வளர்ச்சி என்னவா இருக்குது, வெறும் இருபத்தெட்டுலேருந்து இருபத்தி நாலு சதவீதமாக தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு இவங்க மாநிலத்துக்கு என்ன நல்லா வரும், இவங்க மாணவர்களுக்கு எது நல்லது அப்படின்னா ஆராய்ந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடலை கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சக்ஸஸ்ஃபுல் மாடல் தான் கட்டாய கல்வி திட்டம். அதுலேயும் வந்து ஆல் பாஸ் முறை, எட்டாவது வர வரையும் கட்டாயமாக எல்லாரையும் பாஸ் பண்ணணும்னு சொல்கிறதுனால தான் இங்கே நாற்பத்தி ஏழு சதவீதம் மக்கள் மாணவர்கள் வந்து இப்போ உயர்ந்து நாற்பத்தி ஏழு சதவீதமாக இந்த ஜிஇஆர் இருக்குது. அதனால தான் இங்கேருந்து ஒவ்வொருத்தரும் என்ன வாங்குறாங்க, கூகுளில் போய் சிஇஓ உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா தமிழ்நாட்டிலேருந்து. இங்கே இந்த இருமொழி கல்வியை படிச்சதுனால தான், இங்கே இந்த கட்டாய கல்வி இருக்கிறதுனால தான் இங்கே நிறைய பேர் என்ன வராங்க, ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜ் போய் காலேஜ்லேருந்து ஒரு பெரிய பெரிய கம்பெனிங்களில் பெரிய பெரிய அதிகாரிகளாக உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பொறுக்க முடியாத ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, இவங்க எப்படி மேலே மேலே படித்து மேலே மேலே முன்னுக்கு வரலாம், அப்படிலாம் முன்னுக்கு வரக்கூடாது, ஏதாவது ஒரு தடையை கொண்டு வரணும் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு இங்கே தமிழ்நாடு அரசு ஒத்துழைக்காத காரணத்தால, அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத காரணத்தால இப்படி பேக் கேட் வழியாக மூணாவது அஞ்சாவது எட்டாவது வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் நாங்கள் ஃபெயில் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஏதோ ஃபில்டர் பண்ணி பெரிய சக்ஸஸ்ஃபுல் மாடலாக கொண்டு வரவங்க ஏன் நீங்கள் ஆள்ற மாநிலத்தில் இதை வந்து கொண்டு வர முடியல? நீங்கள் அங்கே அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பீங்களே, ஃபில்டர் பண்ணியிருப்பீங்களே, ஏன் அங்கெல்லாம் வந்து உங்களால் பர்சன்டேஜ் உயர்த்தி காட்ட முடியல? இப்படி நீங்கள் பர்சன்டேஜ் உயர்த்தி காட்ட முடியாமல் அங்கே யாரை உருவாக்கி இருக்கீங்க? பெரிய பெரிய கம்பெனிகளில் சிஇஓவோ இல்லை மேனேஜர்ஸையோ இல்லை ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளையோ ஒன்றும் உருவாக்கல. தொழிலாளர்களை தான் நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. அதாவது கூலி தொழிலாளர்களை தான் நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. அதை தமிழ்நாட்டில் கொண்டு வரணுன்ற முயற்சி தான் இந்த வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த டேட்டாவெல்லாம் பார்க்கும்போது. இது மட்டும் இல்லை, இதனால பாதிக்கப்பட போகிறவங்க இந்த ட்ராப் அவுட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ட்ராப் அவுட் ஆகுறது எந்த யாரை போய் அதிகமாக பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் தான் இது பெருமளவில் பாதிக்குது. இப்போ உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாணவர்கள் தான் இந்த ட்ராப் அவுட்டில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதாவது drop out rate at secondary level ninth and tenth இல்லை யார் யார் அதிகப்படியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுல யார் யார் அதிகப்படியாக ட்ராப் அவுட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாணவர்கள் தான் அதிகப்படியாக வந்து ட்ராப் அவுட் ஆகியிருக்காங்க. எது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல். முக்கியமாக சொல்ல போனால் இந்த ஜென்ரலில் யார் வருவா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபார்வர்ட் கேஸ்ட் தான் வந்து இதில் நிறைய வருவாங்க. அவங்க தான் வந்து ட்ராப் அவுட்டை கம்மியாக இருப்பாங்க. என்னங்க நீங்கள் இதுலேயும் வந்து சாதி அரசியல் பேசுகிறீங்களா அப்படின்னா இல்லை, இதுதான் உண்மை. அதாவது நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பெற்றவங்க படித்தவங்களா இருந்திருப்பாங்க. இப்போ என்னோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க மாட்டாங்க. அதே என் ஸ்டூடெண்ட்ல இந்த இந்த மாதிரியான சமூகத்துலேருந்து வர ப பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, அதுக்கான சூழல் அந்த பசங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. எங்கே போய் படித்தா என்ன மார்க் எடுக்கலாம், இந்த இந்த மார்க் எடுக்கணும்னா இந்த மார்க் வச்சு எந்த காலேஜில் சீட்டு வாங்கலாம், இந்த மார்க் வச்சு என்ன மாதிரியான கவர்மெண்ட் வேலை வாங்கலாம், இதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, என்னென்ன ஸ்காலர்ஷிப் இருக்குன்றது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன பொ இப்போ எங்களை மாதிரி மாணவர்களுக்கு என்ன இருந்திருக்கணும், முப்பது வருஷத்துக்கு முன்னாடியோ இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ எங்களுக்குலாம் சொல்லவே ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. நம்மளா தேடி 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 இங்கே படிக்கணும், அங்கே படிக்கணும், இதை முடிக்கணும், அந்த டிகிரி முடிக்கணும் அப்படின்னு நம்மளா தேடி தேடி தான் போயிருப்போம். இப்போ நாம் டிகிரியே முடிச்சிருந்தாலும் என்னோட பிள்ளைக்கு இது இந்த பிள்ளை இங்கே படி இப்போ பொத்தாம் பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், சிபிஎஸ்எஸ்ஐ தான் நம்மளோட பசங்க டாக்டர் இன்ஜினியர் ஆகிடும் அப்படின்னு கொண்டு போய் தான் அதில் சேர்க்குறோம். ஆனால் அங்கேயும் இந்த மாதிரி ஒரு செக்கு வைக்கும்போது இது இது இந்த பசங்களை கொண்டு போய் எக்ஸ்ட்ராவாக என்னென்ன பண்ணலாம், இப்போ அந்த பசங்களை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு எதுனா ஓடிட்டு இருப்பாங்க. இந்த பசங்களாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வெறும் இதையே படிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான வழி அப்படின்றது வேற, இவங்களுக்கான வழின்றது வேற. ஸோ இந்த சூழல் எதுவுமே படிக்கக்கூடிய சூழல் இருக்காது, படிக்கக்கூடிய நிதி இருக்காது, படி படித்தா என்ன ஆகலாம் அப்படின்ற ஒரு பொத்தா பொதுவான ஒரு ஐடியா தான் இருக்குமே தவிர உள்ள இன்னும் இன்டீடான டீட்டெயிலில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த இன்டீரியனான டீட்டெயில் தெரிஞ்சதுனால தான் அந்த சம் அவங்க வந்து மேலே மேலே முன்னேறிட்டே போயிருக்காங்க. ட்ராப் அவுட்டும் கம்மியாக இருக்குது. இவனுக்கு அந்த நாலேஜ் இல்லாதனால தான் இதுக்கு மேலே இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஃபெயில்னா ஃபெயிலு தான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ இந்த இந்த ட்ராப் அவுட்டை யாருக்கு இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் தான் அதிகப்படியாக ட்ராப் அவுட் ஆகிறாங்கன்னு நான் சொல்லலை, டேட்டாவே சொல்லுது. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ ஒன்றிய அரசோட பிளான் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பழையபடி குலக்கல்வியை கொண்டு வர்றதுக்கான வேலையாக தான் இந்த நடைமுறையை இவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ அவங்களோட பசங்கள்லாம் படித்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர், இன்ஜினியர்னு ஆகணும். இதுக்கு அடுத்து கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன ஆகணும்னா ஏதாவது கம்பெனியில் மா மேனேஜரு, கிளர்க்கு அப்படின்ற மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் பொருளாதார ரீதியாக இப்போ இவங்களாவது கொஞ்சம் மணி எக்கனாமிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணியாவது அந்த இடத்துக்காவது கொண்டு போயிடுவாங்க. இதுலேயும் வீக்கர் செக்ஷனாக இருக்காங்க பார்த்தீங்களா, கிராமப்புறங்கள்லேருந்து படித்து வர மாணவர்களோட நிலைமையை நினச்சி பாருங்க. ஏதோ ஒரு நடுத்தர குடும்பத்துலேருந்து வர மாணவர்களோட நிலைமை நினச்சி பாருங்க, இவங்களால இதை பண்ண முடியாது. அப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களோட நிலைமை என்னவா இருக்கும்? தொழிலாளர்களாக போய் வேலை செய்கிறதா தான் இருக்கும். அவங்க அப்படிதான் இப்போ அவங்க போராட முடியாது அவங்களால. அவங்க நிதியோட போராடுவாங்களா, எக்ஸாமோட போராடுவாங்களா, இல்லை இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸோட போராடுவாங்களா, இல்லை இவங்க இந்த மாதிரி ஒன்றிய அரசு கொண்டு வர அடக்குமுறையோட போடுவாங்க போராடுவாங்களா? ஸோ இதெல்லாம் போராடிலாம் அவங்க பார்த்துட்டு இருக்கிற நேரம் இருக்காது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்ராப் அவுட் ஆகி போய் ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுட்டு அடுத்தடுத்த வேலை என்ன அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி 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 நம்ம சும்மா இந்த நே இந்த இந்த நேரத்தை நம்ம தவற விட்டுட்டோம்னா நம்மளோட பிள்ளைகள் நாளைக்கு மேலே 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 போகாது. அது தொடர்ந்து இந்த மாதிரியான கைத்தொழில் செய்கிறது, குழந்தை தொழிலாளராகிறது, இல்லை ஒரு மேனேஜர் போஸ்ட்டு, ஒரு கிளர்க் போஸ்ட்டு, இந்த மாதிரி வேலைகளை தான் செஞ்சுருப்பாங்க. தொடர்ந்து நம்ம மேல் நோக்கி போகவே முடியாத நிலைமைக்கு தான் இது வந்து செக்காக இருக்குது. இதனால தான் முழிச்சுக்கோங்க. இப்போவே நீங்கள் வந்து முழிச்சுக்கலைன்னா உங்களுடைய பசங்களை நீங்களே வந்து பள்ளத்தில் தள்ளுற மாதிரி இருக்கும். குரல் கொடுங்க, ஒன்று சேருங்க அப்படின்னு நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.